ஒரு அனர்த்த சூழ்நிலையின் போது ஒன்று தன்னை காத்துக் கொள்வதற்கான வழிமுறை இருக்க வேண்டும். அனர்த்தத்தில் மாட்டிக்கொண்ட சமூகத்தினுடைய மனநிலைகள் குறித்த பதிவு எங்களுக்கு முன்னால் கண்டிப்பாக வர வேண்டும். அடுத்தது, இதற்கு முன்னால் அளிக்கப்பட்ட அல்லது ஆபத்தில் உள்வாங்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு வரலாற்று மீள்வாசிப்பு எங்களுக்கு முன்னால் கண்டிப்பாக வர வேண்டும். அதே நேரத்தில் என்னுடைய குடும்பத்துக்கு, என் உறவுகளுக்கு இந்த சூழ்நிலை அல்லாஹு தாலா ஒருவேளை பாதுகாக்க, அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும் வந்துவிட்டால் இந்த நேரத்தில் என்னுடைய குடும்பங்களை நான் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்கிற முன் ஆயத்தங்கள் ஒவ்வொரு குடும்ப தலைவருக்கு முன்னாலும் கண்டிப்பாக வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் எப்போதும் ஒரு மானமரியாதையோடு வாழ வேண்டும் என்று வாழுகிற நாம் ஆபத்து என்று வருகிற போது மானங்களை எல்லாம் ரோட்டில் விற்கிற ஒரு சமூகமாக நாம் மாறிவிடக் கூடாது. ஒரு மூமினுடைய அடிப்படை பண்பாக எதிர்பார்ப்பாக வர வேண்டிய ஒரு பகுதி என்ன தெரியுமா? கத்தர் அல்லாஹு மாஷா, அல்லாஹு தாலா எதை என் மீது விதித்திருக்கிறானோ அது நடந்து விட்டது என்கிற ஒரு பகுதியில் ஆழமான நம்பிக்கை இருக்க வேண்டும். பல நேரங்களில் கலாக்கதிரை மறந்து போகிற சமூகமாக நிறைய பேரை பார்க்கிறோம். பல நேரத்தில் ஆபத்து என்று வருகிற போது கதிரை மறந்து விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் ஒரு மோமினுக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு மோமினும் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டிய, அறிந்திருக்க வேண்டிய ஒரு பாடமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். யாரை பார்த்து? பலமிக்க மோமின் பலகீனமான மோமினை பற்றி அடையாளப்படுத்துகிற போது ஒரு முக்கியமான ஒரு செய்தி சொல்கிறார்கள். அல் முஃமினுல் கவியு கைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினில் லைஃப். பலகீனமான ஒரு மூமினை விட பலமான ஒரு மூமின் அல்லாஹ்விடத்தில் சிறப்புக்குரியவன், அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்துக்குரியவன் என்கிற பகுதியை நபிகளார் சொல்லிவிட்டு ஒரு முக்கியமான செய்தி என்ன? இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபவுக், உனக்கு பிரயோசனமானவற்றை தேடிக்கொள்ள வேண்டும். சில நேரத்தில் நான் பாதுகாப்பு பெறுவதற்கு இவைகளெல்லாம் எனக்கு பிரயோசனம் என்று எவைகள் எங்களுக்கு காட்டப்படுகிறதோ அவைகள் கண்டிப்பாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹ்விடத்தில் சொல்லிவிட்டு முதலாவது ஒரு பகுதியை சொல்கிறார்கள். எப்படி உதவி தேடணும் தெரியுமா? ஃபஸ்தஇன் பில்லா வலா தஅஜஸ், அல்லாஹ்விடத்தில் நீ உதவி தேட வேண்டும், நிராசை அடைந்து விடக்கூடாது. அல்லாஹு தஆலா அந்த அனர்த்தத்தை எனக்கு தரமாட்டான், இந்த அழிவை அல்லாஹு தஆலா தரமாட்டான் என்கிற அந்த தவக்குல் கண்டிப்பாக ஒரு இறை விசுவாசியின் உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும். ஓட்டம் பிடிக்கிற போது சேர்ந்து ஓடுகிறது அல்ல, அல்லாஹு தஆலாவின் மீதான அந்த நம்பிக்கை, அந்த உறுதி, அந்த தவக்குலில் மிக முக்கியமான நிலைப்பாடு எங்களுக்கு முன்னால் வர வேண்டும். என்ன? வலா தஅஜஸ், நிராசை அடைந்து விடக்கூடாது. அல்லாஹு தஆலா தருவானா மாட்டானா, பாதுகாப்பானா மாட்டானா, பொருளாதாரம் அழிந்து விடுமா இல்லையா என்பது கிடையாது. அந்த ரப்பு பாதுகாப்பான் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாம் தாராளமாக செய்ய வேண்டும். நபிகளார் சொல்கிறார்கள், முயற்சியெல்லாம் நீ செய்து விட்டாய், செய்ததற்கு பிறகும் நீ தோத்து போவாய் என்றால், அல்லது ஒரு முயற்சி சில நேரத்தில் வெற்றியளிக்காமல் பயனில்லாமல் போய்விடுமாக இருந்தால் நீ செய்ய வேண்டிய ஒரு பிரதானமான அம்சம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் புறத்தில் நீ மீண்டு வந்து விட வேண்டும். என்ன மீட்சி தெரியுமா? அல்லாஹு தஆலா நாடியது எனக்கு கிடைத்து விட்டது என்று ரப்பிடத்தில் நீ மீள வேண்டும். இல்லை என்றால் ஷைத்தான் உனக்குரிய வாசலை, நீ ஷைத்தானுக்குரிய வாசலை திறக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டுவிடும். ஆகவே ஒரு இறை விசுவாசி, ஒரு மோமினை பொறுத்த வரைக்கும் தனக்கு அழிவு அல்லது பிரச்சனை என்று வருகிற போது ஈமான் விஷயத்தில் ஒருபோதும் அவன் தளர்ந்து விடக்கூடாது. இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக எங்களுக்கு சொல்கிறான். சூரா பக்ராவினுடைய 155, 156 வசனங்களில் அல்லாஹ் தஆலா சொல்கிற போது வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூ வனக்ஸி மினல் அம்வால், அல்லாஹ்வுடைய சோதனை என்று சொல்கிற பகுதி எந்தெந்த வடிவத்தில் யாரிடத்தில் வரும் என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிற போது பசியை கொண்டு அல்லாஹ் தஆலா சோதிப்பான், பயத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா சோதிப்பான், பொருளாதாரத்தின் குறைவு நிலையை கொண்டு அல்லாஹ் தஆலா சோதிப்பான். அது மட்டுமல்ல, விளைச்சல் நிலங்களை கொண்டு அல்லாஹ் தஆலா சோதிப்பான். கடந்த 2 வருடமாக இலங்கையினுடைய அதாவது விளைச்சல் நிலங்களிலே நிறைய பாதிப்பை பார்த்திருக்கிறோம். நாடு பூராகவும் வறட்சி என்கிற அளவுக்கு எல்லா பிரதேசங்களிலேயும் மழை வேண்டி தொழுகை நடந்தது. இன்றைக்கு வெள்ளம் வந்துவிடக் கூடாது என்று எல்லா பிரதேச மக்களும் பிரார்த்தனையில் ஈடுபடுகிற அளவுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு கட்டத்தில் 2 வருடங்கள் தொடர்ச்சியான ஒரு வறட்சி, தண்ணீரே தேவையில்லாத பகுதிகள், அந்த 2 வருடத்தில் பெரும் வெள்ளம் இலங்கையினுடைய தலைநகரம் வெள்ளத்தில் தாண்டது. தண்ணி தேவை என்கிற பகுதி வறட்சியில் இருந்தது. பொருளாதாரத்தில் அல்லாஹு தஆலா குறைச்சலை ஏற்படுத்தினான். அதே நேரத்தில் விளைச்சல் நிலங்களில் அல்லாஹு தஆலா குறைவை ஏற்படுத்தினான். ஏற்படுத்திவிட்டு அல்லாஹு தஆலா ஒரு செய்தியை சொல்கிறான், இதெல்லாம் ஏற்படுத்தப்படுகிற போது என்னை நேசிக்கக்கூடிய அந்த இறை விசுவாசனுடைய சிறப்பு பண்பு, சிறப்பம்சம் என்ன தெரியுமா? அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபா, அவர்கள் இந்த சோதனையில் மாட்டிக்கொள்வார்கள் என்றால், இந்த சோதனை அவர்களுக்கு வந்து சேரும் என்றால் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் திரும்பி விடுவார்கள். எப்படி திரும்புவார்கள் என்றால் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அல்லாஹ்வின் புறத்தில் திரும்புகிற மக்களாக இருப்பார்கள். ஒரு இறை விசுவாசி அனர்த்தத்தை, அழிவை சந்திக்கிற போது அடுத்தவன் செய்ய வேண்டிய பிரதானமான அம்சம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அஜபல் அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய விஷயம் என்பது ஆச்சரியமாக இருக்கும். அவனுக்கு நலவு நடந்தாலோ கெடுதி நடந்தாலோ அவன் அல்லாஹ்வின் புறத்தில் மீளுகிற ஒரு பக்குவம் அடைந்தவனாகத்தான் ஒரு மூமின் இருப்பான். அவன் அல்லாஹ்வை தூற்றக்கூடியவனாகவோ அல்லது விமர்சிக்கக்கூடியவனாகவோ அந்த கதிரை விட்டு தூரமானவனாக இருக்க மாட்டான். ஆக ஒரு ஆபத்து அழிவின் போது ஒரு இறை விசுவாசிடத்தில் வருகிற பிரதானமான பண்பு, அந்த அழிவின் ஊடாக சுவனம் செல்வதற்கான ஏதா வழிமுறைகளை அவன் தேடிக்கொள்வது என்பது பிரதானமானது. சோதனை என்கிற போது இந்த சோதனை தான் அல்லாஹ் தஆலா எனக்கு சொர்க்கத்துக்கான வழி.